ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Bigg Boss season 7 grand finale வந்து முடிஞ்சாச்சு. எஸ், அதை தொடர்ந்து இப்போ வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டாக சேனலுடைய அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் சேனலுக்கு வந்து லைவ் வீடியோஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து ஒரு சில பேர் வந்துட்டு ப்ரைவேட் சேனல்ஸ்க்குமே வந்துட்டு அவங்களுடைய இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய முரண்பாடான கருத்துக்கள் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. ஸோ ட்விட்டர்லேயுமே ரொம்ப தீயாக பரவிட்டு இருக்கு ஒவ்வொருத்தருடைய இன்டர்வியூமே. இதை தொடர்ந்து இப்போ நம்ம விஜயில் அண்டா கசம் ஷோ இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு ஸ்பெஷல் கெஸ்டஸாக வந்து ஒரு 6 மெம்பர்ஸ் பிக் பாஸ் சீசன் 7லேருந்து கூப்பிட்டுருக்காங்க போல். ஸோ அதாவது அப்கமிங்கில் வரப்போகிற எபிசோடுக்கான ஷூட்டிங் வந்து பிளான் பண்ணி அதுக்காக கூப்பிட்டுருக்காங்க போல். எஸ், அனன்யா, அக்ஷயா, ரவீனா, அதே போல் தினேஷ், Vichitra மேம், அப்புறம் வந்துட்டு நம்மளுடைய விஷ்ணு விஜய். ஸோ இவங்க எல்லாருமே இருக்கிற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. பட் இங்கே வந்து ஒரு சின்ன கிளாஷ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்மளுடைய தினேஷ் அண்ட் Vichitra மேம் இவங்க ரெண்டு பேருக்குமே ஆகிறது இல்லை. ஸோ உள்ளே இருக்கும்போது நிறைய கான்ட்ரவர்சியான இஷ்யூஸ் போச்சு. அதை தொடர்ந்து இப்போ வெளியே வந்ததுக்கப்புறம் இப்போ தினேஷ் வந்து கண்டிப்பாக உள்ளே என்னென்ன பேசியிருக்காங்கிறத கண்டிப்பாக பார்த்துருப்பாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறமும் Vichitra மேம் வந்துட்டு அதாவது ரக்ஷிதாக்கு வந்து ஒரு மாதிரி சப்போர்ட் பண்ணுறதும், ஸோ அவங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸ் ஏதாவது போட்டாங்கன்னா அது கீழே போய் கமெண்ட் பண்ணுறதும், அதுக்கு ரக்ஷிதா வந்து கமெண்ட் பண்ணுறதும், இந்த மாதிரி சில எரிச்சல் ஊட்டுறான விஷயங்கள் இருக்குது. தோ அவங்களுக்குள்ள ஒரு பாண்ட் இருந்தாலும் அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள் நடந்ததுக்கப்புறம் வெளியே வந்துட்டும் நீ பண்ணுறதாமா கரெக்ட் அப்படின்ற மாதிரி தினேஷுடைய பர்சனலில் போய் ரொம்ப இன்வால்வ் ஆகுறாங்களோ அப்படின்னு எனக்குமே தோணுது. ஸோ இதையெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லும்போது தினேஷ் சைட்லேருந்துமே கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கும். இதுக்கு நடுவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தினேஷ், விஷ்ணு, அப்புறம் வந்துட்டு ரவீனா, இவங்க 3 பேரும் ஒரு டீம் போல். அதே போல் Vichitra மேம், அனன்யா, அப்புறம் அக்ஷயா, இவங்க எல்லாரும் ஒரு டீம் போல். பட் Vichitra மேம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தினேஷ் வந்துட்டு ஏன் டீமில் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற அந்த ஷோவுடைய டீம் வந்து கேட்டிருப்பாங்க போல். பட் டீமே போயிட்டு இந்த ரெக்வஸ்ட்டை கன்சிடர் பண்ணி நம்ம தினேஷ்ட போய் பேசினதாகவும், தினேஷ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லைங்க அவங்க வந்து உள்ளே இருக்கும்போதே நிறைய பேசியிருக்காங்க, வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க நடந்துக்கிற விதமும் எனக்கு சரியாக பிடிக்கல, இது வந்து நல்ல வகையாக போகாது, ஸோ அவங்க ஏதோ சம்திங் பிளான் பண்ணுறாங்க போல், இது வந்து நல்ல வகையில் போகாது, எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க போல். இதையே வந்துட்டு டீமே Vichitra மேம்கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது, இல்லை நான் வந்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், இதெல்லாம் வந்து என்னால் பண்ண முடியாது கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஷோவை விட்டு விலகிட்டதாக வந்து அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ திடீர்னு வேற ஒரு ஆர்டிஸ்ட் கூப்பிட முடியாது இல்லையா, அதனால ரவீனாவுடைய ஃபேமிலி சைட்லேருந்து யாரோ வந்திருக்காங்க அப்படின்னும் அவங்க தான் வந்துட்டு Vichitra மேம்க்கு பதிலாக வந்து இருந்தாங்க. ஸோ இந்த பக்கம் 6 3 அந்த பக்கம் 3 வச்சு டோட்டலாக 6 மெம்பர்ஸ் வச்சு ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ Vichitra மேம் எந்த நினச்சிட்டு வந்தாங்கன்னு தெரியல. பட் எனிவே வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க. ஷோ வருது அப்படின்னா நார்மலாக ஃபன்னாக கொண்டு போய் முடிச்சு கொடுத்துடணும். பட் இது வந்து ஒரே டீமுக்கு கொண்டு வாங்க, இதெல்லாம் போயிட்டு இன்னும் Vichitra மேம் வந்து அந்த ஒரு இது வந்து கேரி பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு நல்லா இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஒருவேளை நீங்கள் உள்ளே பேசியிருக்கீங்க, தப்பாக படுது அப்படின்னு சொல்லும்போது அதை விட்டுட்டு மூவ் ஆன் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. இது மாதிரி தினேஷ்க்கும் நீங்கள் என்ன பேசுறது எல்லாமே உண்மைதான், பர்சனல் விஷயங்கள் பேசுறது. ஸோ தினேஷ்க்கும் அந்த வருத்தங்கள் இருக்கும். பட் ரெண்டு பேருமே ஈக்குவலாக விட்டு கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. தினேஷுமே கூட இறங்கி வந்திருக்கலாம், பட் என்ன பண்ணுறது. ஸோ எனவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோட் வந்துட்டு கம்மிங் சண்டே டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.